திருச்சிற்றம்பலம். காசிவாசி செந்திநாதையர் திருவரலாறும் திருப்பணியும். சென்ற நூற்றாண்டிலே வாழ்ந்து சைவ சமயத்திற்கு அரும்பெரும் தொண்டுகள் செய்தவர்களுள் மிக முக்கியமானவர் காசிவாசி செந்திநாதையர். இலங்கை யாழ்ப்பாணத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்தவர் செந்திநாதையர். தன் மாமனார் கதிர்காம ஐயரிடம் தமிழ் சமஸ்கிருதம் பயின்றவர். யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் ஆங்கில கல்வி பயின்றவர். நல்லூர் சம்பந்த புலவரிடம் தமிழ் இலக்கிய இலக்கணம் கற்றவர். நாவலர் பெருமானின் வண்ணார்பண்ணை சைவ பிரகாச வித்யாசாலையில் ஆசிரியராக பணியாற்றியவர். பின்னர் இந்தியா வந்து திருவனந்தபுரத்தில் சமஸ்கிருத காவியம், வியாக்கரணம், தர்க்கம் முதலியவற்றை கற்றார். பின்னர் யாழ்ப்பாணம் சென்று உபன்யாசங்கள் செய்யத் தொடங்குகின்றார். மீண்டும் இந்தியா வந்து திருநெல்வேலி சைவ வித்யாசாலை ஆசிரியராக பணியாற்றினார். திருநெல்வேலியில் சுஜன மனோரஞ்சனி பத்திரிகையில் உதவி ஆசிரியராக பணியாற்றினார். கண்டன நூல்களை எழுதுகின்றார். நிர்வாண தீட்சையும் ஆச்சாரியாபிஷேகமும் செய்ய பெற்று அகோர சிவாச்சாரியார் என்ற தீக்ஷா நாமம் பெறுகின்றார். கந்த புராண நவநீதம் என்ற சிறந்த நூலை எழுதுகின்றார். ஞானபோத விளக்கச் சூறாவளி என்ற நூலை எழுதி வெளியிடுகின்றார். அமிர்த போதினி என்ற வார வெளியீட்டை நடத்துகின்றார். திருப்பரங்குன்றத்தில் வைதிக சுத்தாத்வித சைவ சித்தாந்த வித்யாசாலை எனும் பாடசாலை நிறுவி ஆங்கிலம், தமிழ், வடமொழிகளில் உள்ள நூல்களை கற்பிக்கின்றார். 1924வது ஆண்டில் சிவபதம் அடைகின்றார். காசிவாசி செந்திநாதையர் வெளியிட்ட முக்கியமான நூல்களுள் ஒன்று சைவ வேதாந்தம் என்ற நூல். வியாசர் எழுதிய பிரம்மசூத்திரத்திற்கு நீலகண்ட சிவாச்சாரியார் சிவாத்வைத பரமாக பாஷ்யம் அருளினார். அதனை தமிழிலே மொழிபெயர்த்தவர் காசிவாசி செந்திநாதையர் அவர்கள். அவர்கள் இயற்றியருளிய நூல்கள் பின்வருமாறு: கந்தபுராண நவநீதம், ஞான ரத்னாவளி, சைவ வேதாந்தம், தேவாரம் வேதசாரம், தத்துவ விளக்கம் மூலமும் உரையும், சிவஞானபோத வசனாலங்கார தீபம், வஜ்ரடங்கம், வஜ்ரதண்டம், சான் க்ஷத்ரிய பிரச்சண்டமாருதம், ஞானபோத விளக்கச் சூறாவளி, சிவனும் தேவனா எனும் தீய நாவுக்கு ஆப்பு, வீரபத்ராஸ்திரம், விவிலிய குர்ச்சித குறிப்பு, தாந்திரிக துண்ட கண்டன கண்டனம், மகா உக்ர வீரபத்ராஸ்திரம், வைதிக சுத்தாத்வித சைவ சித்தாந்த படம், வைதிக சுத்தாத்வித சைவ சித்தாந்த தத்துவ பட வினாவிடை, ஸ்ரீ சீர்காழி பெருவாழ்வின் ஜீவகாருண்ய மாட்சி, நீலகண்ட பாஷ்ய தமிழ் மொழிபெயர்ப்பு, வைதிக சுத்தாத்வித சைவ சித்தாந்த சமயம் என்று சுமார் 45க்கும் அதிகமான நூல்களை இயற்றி அருளினார். அவற்றுள் பல அச்சில் வராதவைகளாகவும் இருக்கின்றன. அதில் பல பத்திரிகைகளில் கட்டுரைகளாக வந்தவைகளும் இருக்கின்றன. அவற்றிலெல்லாம் இன்று கிடைப்பவை மிகச் சிலவே ஆகும். திருச்சிற்றம்பலம்.